வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
நான் உங்களுக்கு லேட்டாக சொன்னேன்னு மனசுல எதுவும் சங்கடப்பட்டுக்கிறாதீங்க ராணி. தற்செயலாக தான் பண்டிதரை கூப்பிட்டு நாள் குறிக்கலான்னு பார்த்தோம். அவர் ரெண்டே நாளில் என்கேஜ்மெண்ட் வைக்கலான்னு சொல்லிட்டாரு. அதனால தான் எங்களால் வேகமா உங்களுக்கெல்லாம் சொல்ல முடியல. தப்பா எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. சேச்சே, என்ன சரளா இப்படிலாம் பேசிக்கிட்டு? எங்களுக்கு தெரியாதா? நீங்க இந்துவை உங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறீங்க. அதுக்கு மேல எங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. ம், நீங்க கவலையே படாதீங்க சரளா. இந்து கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் நான் இங்கேயே உங்க கூட இருந்து எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். ம், <laughs> நீங்க சொன்னதே எனக்கு மனசு நிறைஞ்சாப்புல இருக்கிறானி. நான் கூட எங்க நீங்க கோச்சுக்குவீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன்.
ஏம்மா இதுல கோவிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இங்க பாருங்கம்மா சரளா, நீங்க எங்க மருமக இந்துவ உங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறீங்க. அப்படி இருக்கையில நாங்க எப்படி உங்க மேல கோவிச்சுக்குவோம்? <laughs> பண்டிதர் உடனே டேட் ஃபிக்ஸ் பண்ணா நம்மளால என்ன ஒரு மாசத்துக்கு முன்னாடியேவா சொல்லி அனுப்ப முடியும்? <laughs> இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்து கல்யாண வேலையை பாருங்க.
சரளா, என்கேஜ்மெண்ட் ஹால் எல்லாம் புக் பண்ணியாச்சா? எந்த ஹால் புக் பண்ணிருக்கீங்க? அந்த வேலையெல்லாம் எனக்கு யாரும் வைக்கல ராணி. எங்க அண்ணனே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால நான் பாட்டுக்கு வீட்டில் இருக்கேன். அட ஆமல்ல, ரெண்டு ஜோடிக்கு என்கேஜ்மெண்ட்டும். <laughs> இதை நான் மறந்தே போயிட்டேன் சரளா. <laughs> ஆமா ராணி, அதுவுமே பிளான் பண்ணிலாம் பண்ணல பாத்துக்கோங்க. முதல்லயே எங்க அண்ணன் மதுவுக்கும் அருணுக்கும் நிச்சயம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் வைக்கிறதா இருந்துச்சு. அதே டேட்ல புரோகிதர் நாள் குறிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. அதனால தான் ரெண்டு பேத்துக்கும் ஒரே தான் என்கேஜ்மெண்ட் வைக்கலாம்னு பிளான் பண்ணிட்டோம்.
அதுவும் நல்லா தானம்மா இருக்கு. ஒரே தான் ரெண்டு வேலையும் முடிஞ்சிரும். அப்புறம் என்ன, அடுத்து கல்யாண வேலை தான். ஏம்மா சரளா, கல்யாணம் எப்போ வைக்கிறதா இருக்கீங்க?
அண்ணே, அதை அடுத்து ஒரு மாசத்துலனே.
சரிம்மா சரிம்மா.
சரி சரளா, நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு பூவெல்லாம் நிறைய தேவைப்படுமே, வாங்கி வச்சிட்டீங்களா? இல்ல ராணி, பூக்காரன்ட்ட சொல்லி வச்சிருக்கேன். சாயந்தரம் ரெண்டு கிலோ பூ கொண்டு வருவாரு. சாயந்தரத்துக்கு மேல கட்ட ஆரம்பிச்சோம்னா அப்படியே கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்பதான் நாளைக்கு ரொம்ப மலராம நல்லா இருக்கும் பூவு. ஆ, அதுவும் கரெக்ட் தான் சரளா. வாப்பா ஹரி. ஆமா, யாருப்பா இந்த பொண்ணு? வணக்கம்மா. வணக்கம்மா. யாரு ஹரி, உன்னோட ஃப்ரெண்டா?
இல்லைங்கம்மா, என்னோட ஃப்ரெண்ட் இல்ல, நம்ம இந்துவோட ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா? உன் பேர் என்னம்மா?
பூஜாமா.
டேய், நான் உன்கிட்டயே கேட்டேன், அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, நீ சொல்லுமா. அவன் கிடக்கான். <laughs> என்னோட பேர் பூஜா ஆண்டி.
ஹம் என்னம்மா சரளாவை அம்மான்னு கூப்பிடுற, ராணியா அத்தைன்னு சொல்ற?
அச்சச்சோ, அப்பா இன்னைக்கு வசமா மாட்டி விட்டுருவார் போலயே.
இல்ல அங்கிள், அது வந்து சும்மா வாய்க்கு வந்ததை சொன்னேன். ஏங்க புதுசா வீட்டுக்கு வந்த பொண்ணுகிட்ட இப்படி எல்லாமா கேள்வி கேட்டுட்டு இருக்குது? பாவம் அந்த பொண்ணுக்கு என்ன தோணுச்சோ கூப்பிட்டுருக்க அப்படி, அதுக்காக கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அவர் அப்படித்தாம்மா, நீ விடு, அதெல்லாம் கண்டுக்காத என்ன. ஆமா, நீ தான் இந்துவோட ஃப்ரெண்டா?
ம், தப்பிச்சடா ஹரி.
ஆமா ஆண்டி, நான் இந்துவோட ஃப்ரெண்டு தான். ஏமா இந்துவோட ஃப்ரெண்டுங்கிற, நான் உன்னை பார்த்ததே இல்லையே.
ஐயோயோ, இப்ப சஞ்சயோட அம்மாவா? டே ஹரி, உனக்கு நேரமே சரியில்லடா.
அது வந்துமா, ஆம், நான் இந்துவோட காலேஜ் ஃப்ரெண்ட். அவ கூட காலேஜ் படித்தேன். அதனால நீங்க என்னை பார்த்துருக்க முடியாது. ஓ அப்படியா? அந்த பெங்களூர் காலேஜ்ல படிச்சாலே அந்த காலேஜ்ல தான் நீயும் படிச்சியா? <laughs> ஆமாம்மா, அங்கதான் படித்தேன். அதனால தான் உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியல. <laughs> சரிம்மா. ஹரி தம்பி போ, நம்ம கெஸ்ட் ஹவுஸை காட்டு, அந்த பொண்ணு அங்க தங்கட்டும்.
ஆ சரிங்க ஆண்டி. பூஜா போமா.
ஆ சரிங்க ஆண்டி. சரிங்கம்மா, அப்ப நான் வரேன். ம் சரிம்மா, நீ போ, போய் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கு. வெயில்ல அலைஞ்சிட்டு வந்திருப்பீங்கல்ல, கலப்பா இருக்கும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. சரிங்க அத்தை.
ம், போச்சு. அடியே, நீயே என்ன மாட்டி விட்டுருவ போலயே.
சாரி ஹரி, தெரியாம வந்துருச்சு.
ம், நல்லா வந்துச்சு. அப்படியே திரும்பி பக்கம் நடந்துரு. இன்னொருக்க கேள்வி கேட்டாங்க அம்பிட்டுதான்.
ஆ சரி சரி.
ராணி, இந்த பொண்ணை பாத்தியா? உன்னை அத்தை அத்தைன்னு கூப்பிடுதுமா.
ஆமாங்க, அதுதான் எனக்கும் புரியல. ம் சரி விடுங்க, எதேர்ச்சியா கூப்பிட்டுருப்பாளா இருக்கும். டேய் ஹரி,
ஏம்மா எதுக்கு இப்ப அவனை கூப்பிடுற?
ஏங்க பொறுங்கங்க.
மா.
டேய் இந்துவ கூப்பிட்டு வரேன்னு தானே போனேன், இந்த பொண்ணை எப்படி கூப்பிட்டு வந்த?
ம், என்னடா இன்னும் கேட்கலையே நினைச்சேன். மா, நான் இந்து சஞ்சய் தான் பார்க்கலான்னு போனேன். அங்க கடைக்கு போனேனா இந்து தான் சொன்னான், என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி வாரா, அவளை பிக் பண்ணி வீட்டுல விட்டுருன்னு. அதனாலதான் இந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். என்ன அப்பா டக்குன்னு திரும்பி பாக்குறாரு?
ஹம், பரவாயில்லடா மகனே, நல்லாவே பேச கத்துக்கிட்ட.
என்னங்க சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, பரவாயில்ல, என் பிள்ளை யாரு என்ன கேள்வி கேட்டாலும் கரெக்டா பதில் சொல்றான்னு சொன்னேன். இல்லடா?
ஒருவேளை அப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சிருக்குமோ?
ராணி, நீங்களும் பேசாம ரூம்ல போய் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாம்ல. ஊர்ல இருந்து வந்தது டயர்டா இருக்கும்ல ராணி. போங்க, நீங்களும் அண்ணனும் ரூம்ல போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. சாயந்தரமா நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசிக்கிட்டே பூ கட்டலாம். இல்ல சரளா, நான் இந்துமா வரவும் அவளை பார்த்துட்டு போலான்னு உட்காந்துருக்கேன்.
மா, உங்க மருமக இப்போதைக்குள்ள வரமாட்டா.
ஏண்டா?
மா, நான் போகையில அவ உங்களுக்கும் சரளா ஆண்டிக்கும் சாரி செலக்ட் பண்ணிட்டு இருந்தாமா. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு தான் சாரி செலக்ட் பண்ணிட்டு இருக்காளாமா. இனிமேல் தான் அவளுக்கு பார்க்கணும்னு சொன்னா. ம், அதுல இருந்தே தெரிய வேணாமா, உங்க மருமக இப்போதைக்குள்ள வரமாட்டா, வர லேட் ஆகும். பேசாம நீங்க ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வாங்க.
டேய் நெசமாவா சொல்ற? என் மருமக கடைக்கு போனது எனக்கும் சரளாக்கும் தான் ட்ரெஸ் எடுத்துட்டு இருந்தாளா? ம் பாத்தியா என் மருமகளுக்கு என் மேல எவ்வளவு பாசம்னு. டேய் நீயும் தான் இருக்க, என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்துருப்பியாடா?
மா, அதெல்லாம் பொண்ணுங்க சமாச்சாரமா. அந்த ஏரியா பக்கம் போனாலே எனக்கு கை கால்லாம் உதறும். அதனாலதான் நான் லேடிஸ் இருக்க கடைக்கே போறதில்ல. ஒன்லி மென்ஸ் வேர் தான்.
ம் இப்படியே சொல்லிட்டு நாளைக்கு ஒருத்திய கல்யாணம் பண்ணுவேல, அப்ப பேசிக்கிறேன். அப்ப அவளை அந்த கடை இந்த கடைன்னு கூட்டி போய் வாங்காமலா இருப்ப? ம் பாக்குறேன்டா பாக்குறேன்.
மா போதுமா. சரி நான் போய் அந்த பொண்ணை கெஸ்ட் ஹவுஸ்ல விட்டுட்டு வந்துடுறேன்.
அச்சச்சோ, அந்த பொண்ணு வெளியில தான் நிக்கிறாளா?
பின்ன நீங்க தான் விட போனவனை கூப்பிட்டுட்டீங்களே, அப்ப அவ அங்கேயே தானே நிப்பா.
அச்சச்சோ, என்னப்பா நீ? உங்க அம்மா கூப்பிட்டா உடனே ஓடியாந்துருவியா? இத வரேம்மான்னு சொல்லிட்டு கூட போறது. போ போய் அந்த பொண்ணை முத கெஸ்ட் ஹவுஸ்ல விட்டுட்டு வா.
ம் சரிப்பா.
சரிம்மா ராணி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் ரூமுக்கு போறேன். நீ வேணா சரளா கிட்ட உட்காந்து பேசிட்டு இரு.
ம் சரிங்க, நீங்க போங்க. ராணி உங்களுக்கும் டயர்டா தானே இருக்கும், போங்க நீங்களும் போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க. இருக்கட்டும் சரளா, என் யாருமே ரெஸ்ட் எடுத்து என்னத்தை கண்டோம்? இப்படி ஆளும் பேரை பாக்குறதே எவ்வளோ பெருசா இருக்கு. ம் எனக்கு ஆளும் பேருமா உட்காந்து பேசுனா ரொம்ப பிடிக்கும் சரளா. ஆனா நான் அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து ஒத்தையில இருக்க வேண்டியதா இருக்கு. என் பிள்ளை இருக்கான்னு தான் பேரு, ஒரு நேரம் கூட வீட்டில் இருக்க மாட்டான். <laughs> இங்கேயும் அதே கதை தான் ராணி. சரி நீங்க போங்க, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. அப்பதான் உடம்புக்கு வெடிப்பா இருக்கும். நைட்டு நம்ம பாட்டுக்கு உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கலாம். ம் நீங்க போங்க இப்ப. ம் சரி சரளா, அப்ப நான் போறேன். இந்த பிள்ளைங்களை இன்னும் ஆளை காணுமே, அப்ப வர ரொம்ப நேரம் ஆகும் போல. சரி நம்ம இங்கனையே படுப்போம் கொஞ்ச நேரம். அப்பதான் அதுக்கு வந்தா சோறு தண்ணி வச்சு தர கரெக்டா இருக்கும்.
ஏய் என்னடி, அதான் ஓகே சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இன்னும் நின்னு பாத்துட்டே இருக்க? போ வேகமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, கிளம்புவோம்.
இல்லடா அது வந்து.
என்னடி என்ன அது வந்துன்னு இழுக்கிற? என்ன?
டேய் டேய் எனக்கும் இந்துக்கும் இன்னும் ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், அது மட்டும் ட்ரையல் பார்த்துட்டு வந்துடுமே.
என்ன இன்னும் ரெண்டு பார்த்து வச்சிருக்கீங்களா? இந்து ஆல்ரெடி லேட் ஆச்சுமா. இந்த ட்ரெஸ்ல நீ பார்க்க தேவதை மாதிரி இருக்கு தெரியுமா? உனக்கு இந்த ட்ரெஸ்ஸே சூப்பரா இருக்கு. போதுமா, இனிமேலும் ட்ரையல் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. ம் கிளம்புவோமா?
என்ன சஞ்சு இப்படி பேசுற? என்கேஜ்மெண்ட் நம்ம வாழ்க்கையில எவ்வளோ முக்கியமான தருணம், இது எவ்வளோ மெமரபிளான டேஸ். அதில் போட போகிற ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பார்த்து பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணணும்ல. இப்படி ஒரே ட்ரெஸ்ஸில் செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் இன்னும் ரெண்டு பார்த்துருந்தா நல்லா இருக்கும்னு தோணக்கூடாதுல்ல, அதுக்காக தான். ப்ளீஸ்ப்பா, இன்னும் ரெண்டே ரெண்டு, ம் ரெண்டே ரெண்டு தான், அது மட்டும் ட்ரையல் பார்த்துருவோம். ம் அதை சேஞ்ச் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறோம். அப்போ சொல்லுங்க இந்த மூணுல எது பெஸ்ட்டாக இருக்குன்னு, அதை நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஓகே?
ம் கிழிஞ்சது போ.
டேய் அருண், எங்களுக்கெல்லாம் எடுத்தாச்சு, ஆனா இன்னும் உங்களுக்கு எடுக்கலையே. அட ஆமால, நான் இதை மறந்தே போயிட்டேன். சஞ்சு வாங்க, உங்களுக்கு போய் முத பாப்போம்.
அடடடடடா, என் பொண்டாட்டிக்கு என் மேல எம்பிட்டு அக்கறை. ம் ஒரு வழியா எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா? எங்களுக்கெல்லாம் நாங்க அப்பயே எடுத்தாச்சு.
எடுத்துட்டீங்களா?
அதுக்கு ஏமா ரெண்டு பேரும் இப்படி ஷாக் ஆகுறீங்க? ம், நீங்க ஒரு ட்ரெஸ் ட்ரையல் பார்க்க போன அந்த நேரத்துல நாங்க பத்து ட்ரெஸ் ட்ரையல் பார்த்து செலக்ட் பண்ணிட்டோம். ஆனா நீங்க இன்னும் ரெண்டு ட்ரெஸ் செலக்ட் பண்ணணும்னு சொல்றீங்க. ம், எங்க நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ப்ளீஸ்மா, இந்த ட்ரெஸ்லயே நீ தேவதை மாதிரி இருக்க. ஏன் இன்னும் சொல்ல போனா அதுக்கும் ஒரு படி மேலேயே இருக்க. ப்ளீஸ்மா கிளம்புங்க. ம், இனி நம்ம போய் பார்க்க வேண்டிய வேலை நிறைய கிடக்கு.
ஏய் இன்னும் ரெண்டே ரெண்டு தான்ப்பா, அஞ்சே நிமிஷம். உடனே போய் டக்குன்னு மாத்திட்டு வந்து காமிப்போம். ம்
டேய் அருண், இவங்களை மட்டும் இன்னொரு ட்ரெஸ் ட்ரையல் பார்க்க அனுப்பணும். நம்மளை இன்னைக்கு முழுக்க இங்கேயே உட்கார வச்சிருவாளுகடா. எந்திரிடா, நீ அவளை சமாதானப்படுத்து, நான் இவளை சமாதானப்படுத்துறேன். எப்படியோ ஏஞ்சல் தேவதை அது இதுன்னு சொல்லி இழுத்துட்டு போயிரும்டா. இல்ல நம்ம பாடு திண்டாட்டம் தான் இன்னைக்கு. டேய் மச்சான், எனக்கும் அப்படிதான் தோணுது. ஆனா என்னடா பண்ண, என்ன பேசினாலும் மாத்தி மாத்தி பேசுறாங்களே. இவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. டேய் ஒண்ணு பண்ணு, அப்படியே நீ மயங்குற மாதிரி மயங்கி அப்படியே மடியில விழுந்துரு. டேய் என்னடா லூசு மாதிரி உளர்ற? நான் மயங்கி விழுகிறதுக்கும் அவங்க வேகமா கிளம்புறதுக்கு என்னடா சம்பந்தம்? டேய் எல்லாம் ஒரு காரணமா தாண்டா சொல்றேன், நீ முத விழுடா. ம், ஏதோ சொல்ற, நானும் செய்யறேன், பாப்போம்.
அருண்
டேய் சூப்பர்டா மச்சான், அப்படியே மெயின்டைன் பண்ண. ரெண்டு பேரும் பயந்துட்டாளுக. ஹே இங்க பாருங்களேன், பசியில பாவம் அருணுக்கு மயக்கமே வந்துருச்சு. நீங்க ரெண்டு பேரும் போங்க, வேகமா கிளம்பி வாங்க.
என்ன பசியில மயங்கிட்டானா? அச்சோ பாவம் முது அருண், வா நம்ம கிளம்பலாம், போதும், இந்த ட்ரெஸ்ஸே நமக்கு நல்லா தான் இருக்கு.
டேய் மச்சான் சூப்பர்டா, அப்படியே படுத்துக்கட, அப்பதான் போவாளுக. ஹேய் என்ன இந்த பேசிட்டே இருக்க? போங்க போய் ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, வேகமா கிளம்புவோம். மச்சானுக்கு போய் முத ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அப்பதான் அவன் தெளிச்சி ஆவான்.
ஹம் நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா ஏதோ டிராமா பண்ற மாதிரி தெரியுதே.
அச்சோ கண்டுபிடிச்சிட்டாளே. ஏய் மது, என்ன பேசிட்டு இருக்க? பாவம் அப்பா இருந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தான், அதனாலதான் ஒரு மாதிரி மயக்கமா வந்திருக்கும் போல. போ மது, வேகமா கிளம்பி வாங்க. ஹேய் நான் இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், என்னமோ காமெடி சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க.
அருண் போதும் நடிச்சது, எந்திரிச்சு உட்காருங்க. டேய் கொம்பேரி முக்கா, எனக்கு நல்லா தெரியும் நீ நடிக்கிறேன்னு. ஒழுங்கா எந்திரிச்சிரு, இல்ல தண்ணியை கொண்டு வந்து மூஞ்சில ஊத்துருவேன்.
ம், இதுக்கு மேல நடிச்சோம் தண்ணியை கொண்டு வந்து ஊத்துறாலும் ஊத்திடுவா. எந்திரிச்சிருடா அருண்.
ஹம் எங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிராமா பண்றீங்கன்னு.
என்ன சொல்ற?
பாத்தியா இந்து, நான் சொன்ன மாதிரியே நடந்துச்சா? ஹம் இப்ப பாத்தீல, இவங்க ரெண்டு பேரும் இப்படித்தான் நம்மளை எதெல்லாம் சரி கட்டணும்னா என்ன குரலி வித்து வேணாலும் பண்ணுவாங்க.
என்ன மது இப்படிலாம் பேசிட்டு இருக்க? எனக்கு நிஜமாவே மயக்கம் வர மாதிரி இருந்தது தெரியுமா? பசி.
ஓஹோ பாவம் பச்சை பிள்ளை பாரு, அப்படியே பசியில மயக்கம் வந்துட்டாலும். நீ என்ன சுகர் பேஷண்டாடா, சாப்பிடலன்னா மயக்கம் வர்றதுக்கு?
போதும் அருண் நடிச்சது. நாங்க இன்னும் ரெண்டு ட்ரெஸ் செலக்ட் பண்ணவே இல்லை, இதுதான் ஃபைனல். போதுமா? தேவையில்லாம இப்படிலாம் நடிக்காதீங்க. கடைசியில மது சொன்னது கரெக்டா தான் போச்சு.
என்ன மது சொன்னாளா? என்ன சொன்னா?
ஹம், நாங்க உள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரும்போதே பேசிட்டு தான் வந்தோம். இன்னும் ரெண்டு இருக்கு, ட்ரையல் பார்க்கணும்னு சொல்லுவோம், அவங்க என்னென்ன பண்றாங்க பாருன்னு மது தான் என்கிட்ட சொன்னான். பரவாயில்ல, ரெண்டு பேரை பத்தியும் அவ நல்லா தான் தெரிஞ்சு வச்சிருக்கா.
டேய் லூசு பயலே, உன் பேச்ச கேட்டு நடிச்சு இப்ப பாரு ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டு போய் உட்காந்துருக்கோம். டேய் உன் ஆளு இப்படிலாம் பிளான் பண்ணுவான்னு நான் என்ன கனவாடா கண்டேன்?
ம் சரி, ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாம உட்காந்துருங்க. இப்ப அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம். வா மது, போய் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துருவோம். ம் டேய் கொம்பேரி முக்கா, நீ வீட்டுக்கு வாடா, உனக்கு இருக்கு கச்சேரி.
டேய் என்னடா இப்படி பேசிட்டு போறா?
டேய் விடுறா மச்சான், நீ என்ன புதுசாவா வாங்க போற? எப்பயும் வாங்குறது தானே.
டேய் உன் பேச்ச கேட்டேன்ல, நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவடா.
விடுறா மச்சான் விடுறா மச்சான், இதெல்லாம் காதல்ல சகஜமப்பா.
ஆ அப்படியா? உன் பொண்டாட்டிட்ட நீ டோஸ் வாங்குவீல, அப்ப தெரியும் சகஜமா இல்லையான்னு. நீங்க இப்படி ஓரமா நில்லுங்க, நான் போய் கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி அருண்.
ஓய் ஓய் மது,
இப்ப என்ன உனக்கு?
அம்மா தாயே கத்தாதடி. சரி நான் போய் வண்டி எடுத்துட்டு வரேன். ம் சரின்னு ஒரு பதில் சொன்னா குறைஞ்சா போயிருவா. ஐயோ இப்பயே முருங்கை மரத்துல ஏறிட்டா, இனி என்னென்ன பண்ண போறாளோ.
என்ன அம்மா ஹால்லயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க? மா மா
வந்துட்டீங்களா? அத்தை எதுக்கு இப்படி ஹால்ல படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க? ரூம்ல கூட படுத்து தூங்கலாம்ல அத்தை?
ஏம்மா கட்டிலன்னா உருண்டு பிறண்டு படுக்க நல்லா இருக்கும், இந்த சோஃபால படுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அசதியா இருக்காதா? ஏன் இங்க படுத்திருக்கீங்க?
டேய் இல்லடா, எல்லாரும் ரூம்ல போய் படுத்து தூங்க போயிட்டாங்க. சரி நீங்க வர்றப்ப யாராவது ஒருத்தர் இங்க இருக்கணும்ல, அதுக்காக தான் இப்போ வந்துருவீங்க அப்போ வந்துருவீங்கன்னு உட்காந்து பார்த்தேன். லேட் ஆகும்னு ஹரி சொன்னானா, சரின்னு கொஞ்சம் கண்ணசந்தேன், அப்படியே நல்லா தூங்கிட்டேன் போல. சரிங்க அத்தை, அதான் நாங்க வந்துட்டோம்ல, நீங்க போங்க, போய் உங்க ரூம்ல படுத்து ரெஸ்ட் எடுங்க. ம் சரிடா இந்துமா. டேய் எல்லா பேக்கையும் பாவம் பிள்ளைகிட்டே கொடுத்து விட்டுருக்க, ஏன் நீ ரெண்டு பேக் வாங்கி கொண்டு வந்தா என்னவா?
ஏமா உங்க மருமக என்ன கடையில இருந்து நடந்தேவா பேக்க கொண்டு வந்தா? வாசல்ல வந்து கார்ல இறக்கி விட்டேன், கார்ல இருந்து மூணு பேக்க கொண்டு வந்திருக்கா. நான் எத்தனை பேக்க கொண்டு வந்து உள்ள வச்சேன்னு எனக்கு தானே தெரியும். ம் பேசுவீங்கல்ல, நல்லா இருக்கே உங்க நியாயம்.
ஏண்டா இந்துமா, இவன் என்ன அத்தனை பேக்கா கொண்டு வந்து வச்சான்? டேய் எங்கடா வச்சிருக்க? அத்தை அவர் இப்பதான் அத்தை ஒரு பத்து பேக் இருக்கும் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வந்திருக்காரு. இந்த மூணு பேக்கை மட்டும்தான் நான் கொண்டு வந்தேன். நீங்க அவரை திட்டாதீங்க, அப்புறம் கோபத்துல கடிச்சு வச்சிருவாரு. சரிம்மா, அவன் கிடக்கான் விடு.
பர்ச்சேஸ்லாம் நல்லபடியா முடிஞ்சுச்சா? உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டியாடாமா? ஆ, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் அத்தை ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு. லெஹங்கா எடுத்திருக்கேன் அத்தை. என்ன லெங்காவா? அப்படின்னா என்ன தாயி?
சுத்தம் மா, லெங்கா இல்ல லெஹங்கா.
ஆஹா, ஏதோ ஒருக்கா. அது என்னதுடா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அத்தை லெஹங்கானா? ஐயோ, அது நான் எப்படி சொல்றது?
மா, லெஹங்கானா ஹாஃப் சாரி மாதிரிமா.
ஆ ஆமாத்த, ஹாஃப் சாரி மாடல் தான். ஏண்டா இந்துமா, நீ விவரமான புள்ளன்னு தானே ஒன்னா அவன் கூட அனுப்பி வச்சேன். நீ என்னடானா அவனை விட மோசமா எடுத்துட்டு வந்திருக்கியே. கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கெல்லாம் சேலை தானே கட்டுவோம், அது என்ன பாவாடை சட்டை தாவணி அசிங்கமா?
ஆ, அது பாவாடை சட்டை தாவணியெல்லாம் இல்லம்மா, லெஹங்கா.
டேய், அந்த விளக்கு மரத்தாண்டா சொல்றேன். என்னது லெக்காவா? சீ, வாயில புரியாத பேர்லாம் வச்சுக்கிட்டு ரெண்டு ஒண்ணு தானே?
எப்பா, என்னாலாம் பேசி புரிய வைக்க முடியாது. இங்க பாருடி, நீயே உங்க அத்தைக்கு புரிய வச்சுக்கோ. நான் கிளம்புறேன். நான் இருந்தேன்னா எங்க அம்மா இப்படிதான் கூட கரையா பேசுவாங்க.
என்னது கூட குறைய பேசுவனா? ஏண்டா எதுக்கு இப்படி எடுத்துட்டு வந்தேன்னு கேட்டா என்கிட்டயே இப்படி பேசுறியா நீ? அத்தை போதும் போதும், உங்களுக்கு புரியல அத்தை. போருங்க, நாங்க போட்டோ எடுத்துக்கிட்டோம். அங்க ட்ரெஸ் ட்ரையல் பார்த்து போட்டோ எடுத்தது இருக்கு, அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ம், அப்புறம் தெரியும். அதை பார்த்துட்டு சொல்லுங்க. ம், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. உங்களுக்கு பிடிக்கலைன்னா நம்ம சாரி கூட எடுத்துக்கலாம். ஓகே?
என்னது மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஏங்க கொஞ்சம் பேசாம இருங்கங்க, நான் அத்தைக்கு புரிய வச்சுக்கிறேன்.
ம், என்னமோ பண்ணு, நான் கிளம்புறேன்ப்பா. அம்மா, உங்க மருமக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவா, நான் என் ரூமுக்கு போறேன். எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு.
ம், அதெல்லாம் ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஆ, நீங்க தானே போட போறீங்க, நானா போட போறேன்? பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. சரி வாங்க, சாப்பிட்டுட்டு போய் படுங்க.
அம்மா, எனக்கு சாப்பாடுலாம் வேணாம்மா, நாங்க வர வழியிலேயே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
என்னது சாப்பிட்டு வந்தீங்களா? ஏண்டா இங்க எம்பிட்டு ஆக்கி வச்சிருக்கேன், அதெல்லாம் குளுதாடியில போடுறதா?
அம்மா, நான் போகையிலேயே சொல்லிட்டு தானம்மா போனேன், நாங்க வெளியில போறோம், அங்கேயே சாப்பிட்டு வந்துருவோம், சாப்பாடு ஆக்க வேணாம்னு.
ஆமா சொன்னேன், நானும் ஆக்கலையே. அத்தை சஞ்சய் நல்லா வச்சு செய்றாங்க.
என்னம்மா சொல்றீங்க? இப்பதான் ஆக்குனதெல்லாம் வேஸ்டா போகும், குழுதாடியில கொட்டவான்னு என்ன திட்டுனீங்க. இப்ப என்னடா ஆக்கலன்னு சொல்றீங்க. என்னதான் உங்க பிரச்சனை?
டேய், நான் சாப்பாடெல்லாம் ஆக்கல, என்னமோ தெரியல இன்னைக்கு உன்னை திட்டி பார்க்கணும்னு தோணுச்சு, அதனாலதான் ஏதோ ஒரு சாக்கு வச்சு திட்டலாமேன்னு.
ஏமா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன பார்த்தா உங்களுக்கு காமெடி ஆக்டர் மாதிரி தெரியுதா?
பின்ன ஹீரோ மாதிரியா தெரியுது?
ம், என்னமோ தெரியல, மாமியார் மருமகள் சேர்ந்து நல்லா தான் என்ன கிண்டல் பண்றீங்க. ம், நான் போறேன்.
டேய் சஞ்சய், சாப்பிட்டுட்டு போடா.
மா வேணாம்.
அத்தை பாவம், உங்க ஹிட்லர் இன்னைக்கு ரொம்ப பாவம் அத்தை, எல்லா இடத்துலயும் டோஸ் வாங்கிக்கிட்டே இருக்காரு. ஏண்டா இந்துமா, எதுக்கு அந்த பேக்கை சுமந்துக்கிட்டே நிக்கிற? அப்படி வைக்க வேண்டியதானே? ஓ, இதை மறந்துட்டேன் பாருங்க அத்தை. அத்தை, இந்த மூணு பேக்ல ஒன்னு உங்களுக்கு, இன்னொன்னு ராணி அத்தைக்கு, இன்னொன்னு மது அம்மாக்கு. இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. ம், இதை அத்தை அப்புறமா கூட பாத்துக்கிறேன்டா. போ, நீ போய் முத ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நல்லா படுத்து தூங்கு. கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடு இந்துமா, அப்பதான் சாயந்தரத்துக்கு நல்லா இருக்கும். சாயந்தரம் எல்லாரும் வீட்டுக்கு வந்துருவாங்க, கசகசன்னு இருக்கும். அந்த நேரம்லாம் கொஞ்சம் கூட நமக்கு ரெஸ்ட் கிடைக்காது. சரியா? போ, இப்பயே கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு, போமா. ஆமாத்த, இந்த வெயில்ல வெளியில அலையிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பாவம், பழ வியாபாரிங்களா எப்படிதான் அந்த ரோட்டு கடை போட்டு வியாபாரம் பண்றாங்களோ. அவங்களெல்லாம் நினைச்சா கொஞ்சம் கஷ்டமா தான் அத்தை இருக்கு. நம்மளால கொஞ்ச நேரமே வெயில்ல நடமாட முடியலையே. ஆனா அவங்கெல்லாம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருக்காங்க. பாவம் இல்ல அத்தை. ஆமாடா இந்துமா, என்ன செய்ய, வகுத்து பொழப்புக்காக எல்லாரும் ஒரு வேலை செஞ்சுதானே ஆகணும். இந்த விவசாயிங்கெல்லாம் நினைச்சு பாரு, என்ன கஷ்டப்பட்டு நமக்கு கொண்டு வராங்க. ஆனா அதை நம்ம எவ்வளோ உதாசீனப்படுத்துறோம். ம், எந்த பொருளையும் வேஸ்ட் ஆக்கக்கூடாது இந்துமா. அதனால தான் அத்தைலாம் இத்தினூண்டு கஞ்சி மிச்சமானாலும் அதை வடகம் போட்டுருவேன். ம், பாவம் என்னம்மா வேலை பார்க்குறாங்க. அந்த வெயிலெல்லாம் நம்மளால கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியாது. சரி போம்மா, நீ ஒரு ரூமுக்கு போ. ம், சரிங்க அத்தை. அப்புறம் நீங்க இப்படியே சோஃபால படுத்து தூங்காம நீங்களும் போய் ரூம்ல படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க அத்தை. சரிம்மா, நீ போ.
டி மது ப்ளீஸ்மா.
ம், அதெல்லாம் முடியாது. டேய், இப்போ யார் உன்னை வீட்டுக்கு வர சொன்னது? கிளம்பு, முத கிளம்புடா நீ வீட்டில் விட்டு போ, உங்க வீட்டுக்கு போ.
ஏய் என்னடி இப்படி சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க? உங்க வீடு எங்க வீடுன்ட்டு. இங்க பாரு, இது என்னோட மாமனார் வீடு. நான் எப்ப வேணா வருவேன் போவேன். அதை கேக்குற உரிமைலாம் உனக்கு கிடையாது.
ஹோ அப்படியா? உங்க மாமனாரை கூப்பிடுறேன், இதே டைலாக் சொல்றியா?
ஏய் இந்த நேரத்துல எதுக்குடி அந்த கரடி வாயனை கூப்பிட்டுட்டு இருக்க?
டேய், ரொம்ப ஓவரா பேசுறடா கொம்பேரி முக்கா. இப்பெல்லாம் பேசிட்டு இருந்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏய் சரி சரி, கோவப்படாதீங்க புஜிமா.
டேய், இந்த புஜிமா கிஜிமாலாம் வேற எங்கிட்டா போய் வச்சுக்கோ. நான் கோவத்துல இருக்கேன், நீ ஒழுக்கமா வெளியே போயிருப்ப.
போகாட்டி என்ன பண்ணுவ?
டேய், இப்ப எதுக்கு இவ்வளவு பக்கத்துல வந்து நிக்கிற? தள்ளி போ. இங்க பாரு, என்ன ஐஸ் வைக்கலான்னு பார்க்காத, முத தள்ளி போடா நீ.
முடியாது.
இங்க பாரு, நீ மட்டும் இப்ப தள்ளி போல
போலனா
ஆம், அப்புறம் நான் கத்திருவேன் பாத்துக்கோ. அப்புறம் எங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டுருவேன்.
எங்க கூப்பிடு பார்க்கலாம்.
ஏய், என்ன விளாடுறியா? உனக்கு கொஞ்சம் கூட பயமா இல்ல?
ஏய் பயமா எனக்கா? எதுக்குமா இருக்கணும்? ஆ, ஏன் பொண்டாட்டி பக்கத்துல நான் வந்து நிக்கிறேன், நான் யாருக்கு பயப்படணும்?
ஆ, அதெல்லாம் ஆன பிறகு பாத்துக்கலாம். இப்ப நீ தள்ளி நில்லு.
ஹே புஜிமா.
டேய், அப்படி கூப்பிடாதடா.
ஏன் நான் அப்படி கூப்பிட்டா உள்ள உனக்கு அப்படியே பட்டாம்பூச்சி பறக்குதா?
இங்க பாரு, எதேதோ பேசி என்னை சமாதானப்படுத்தலாம் நினைக்காத. அதெல்லாம் இன்னைக்கு முடியவே முடியாது. நீ முத கிளம்பு.
முடியாது.
ம், அப்ப நீ இங்க இரு, நான் கிளம்புறேன்.
ஆ, அது எப்படி முடியும்? நான் விட்டா தானே நீ போவ.
ம், அதையும் பார்க்கலாம் நீ எப்படி என்னை தடுக்கிறேன்னு.
ஏய், எங்கடி போற?
டேய் கும்பீரி முக்கா.
ஏண்டி, ஒரு மனுஷன் ரொமான்டிக்கா இருக்கப்ப கூட இந்த பேரை சொல்லி கடுப்பேத்தணுமா?
ஓ, உனக்கு அந்த நினைப்பு வேற இருக்கா? டேய், நான் இப்ப உன் மேல கோபத்துல இருக்கேன்.
ஏண்டி, எல்லாம் பண்ண சொன்னது உன்னோட மாமா மகன்டி. அவனை விட்டுட்டு என்கிட்ட எகிர்ற? அவன் தாண்டி சொன்னான் கொஞ்ச நேரம் மயங்குற மாதிரி நடிடான்னு. அந்த பாலா போன பையன் சொன்னதை நம்பி நான் செஞ்சது பெரிய தப்பா போச்சு. ப்ளீஸ் டி, இந்த ஒரு தடவை என்ன மன்னிக்க கூடாதா?
ம், அதெல்லாம் முடியாது. அவன் சொன்னா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு?
கடவுளே, இது என்ன கடவுளே சோதனை? வெண்ண தின்னது ஒருத்தன், தண்டனை இன்னொருத்தனுக்கா? ஏய், இப்ப நீ சிரிச்ச இல்லடி?
இல்லையே, நான் சிரிக்கவே இல்லையே.
ஏய், பொய் சொல்லாத, நீ சிரிச்சதை நான் பார்த்தேன்.
நான் எதுக்கு போய் சொல்லணும்? நான் தான் சொல்றேன்ல, நான்லாம் சிரிக்கல.
ஓ அப்படியா? சரி எந்திரி.
எதுக்கு?
நீ தானடி சொன்ன ரொமான்டிக்கா இல்ல கோவத்துல இருக்கேன்னு. எந்திரி எந்திரி, பரவாயில்ல, கோவத்தோட யாரும் என் மடியில உட்கார வேணாம். எந்திரி முத.
<laughs> முடியாது, என்ன பண்ணுவ?
ஏய், பயங்கரமான கள்ளிடி நீ. என்னையே ஏமாத்தி உன்கிட்ட கெஞ்ச விடுறீல?
<laughs> ஆமா, பின்ன இப்படிலாம் கோச்சாதான் நீ கொஞ்சமாவது ரொமான்டிக்கா பேசுற. இல்லைன்னா எனக்கு என்னன்னு விட்டுட்டு போயிருப்ப. அதனாலதான் உன் மேல கோவமா இருக்க மாதிரி காமிச்சுக்கிட்டேன். <laughs>
ம், பரவாயில்ல, கெமிஸ்ட்ரி டீச்சர் நல்லாவே பிளான் போடுறீங்க. எனக்கு டைம் ஆச்சு, எந்திரி, நான் கிளம்பணும்.
ம்ஹும், அதெல்லாம் முடியாது. டேய், கொஞ்ச நேரமாவது இருந்துட்டு போடா.
ம், ஏண்டி பேச மாட்ட? பாவம் நம்ம மேல கோவமா இருக்காளே, சமாதானப்படுத்தலாம்னு வந்தா நீ என்னடானா என்கிட்டயே டிராமா பண்ணிட்டு இருக்க. ம், போரு, இதுக்கெல்லாம் சேர்த்து கல்யாணத்துக்கு பிறகு உனக்கு இருக்கு.
ம், சரி சரி, கல்யாணத்துக்கு பிறகு என்ன வேணா பண்ணிக்கோ. இப்ப அப்படி கூப்பிடு.
அப்படி கூப்பிடுனா எப்படி?
அதான்டா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செல்லமா கூப்பிட்டியே, அதான் அப்படி கூப்பிடு.
ஓ, உனக்கு அப்படி கூப்பிடணுமா? ஆ, எப்படி கூப்பிட்டேன் எனக்கு தெரியலையே, என்ன சொல்லி கூப்பிட்ட?
டேய் நடிக்காதடா, உனக்கு நல்லா தெரியும். இப்பதானே செல்லமா ஒரு பேர் வச்சு கூப்பிட்ட. ப்ளீஸ்டா, எனக்காக ஒரே ஒரு வாட்டி அப்படி கூப்பிடுடா.
ஆ, மேடம் தானே சொன்னீங்க அந்த பேரெல்லாம் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு.
டேய், அது ஏதோ கோபத்துல சொன்ன வார்த்தை. ப்ளீஸ்டா, எனக்காக ஒரே ஒருக்க ஒரே ஒருக்க சொல்லுடா.
ம், சொல்ல மாட்டேனே.
டேய் கும்பேரி முக்கா, ப்ளீஸ்டா, எனக்காக ஒரே ஒருக்க கூப்பிடுடா. ப்ளீஸ் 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 ப்ளீஸ்பா.
<laughs> சரி, ஓகே ஓகே, கூப்பிடுறேன். ரொம்ப கெஞ்சாத என்ன?
புஜிமா.
ஏய், இன்னும் ஒரே ஒரு கப்பா.
புஜிமா.
ஏய், இன்னும் ஒரே ஒரு க.
பொடி லூசு, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? எந்திரி முத.
ஏய், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ப்பா, ஒரே ஒருக்க ஒரே ஒருக்க கூப்பிடுப்பா.
உனக்கு லூசு தான் பிடிச்சிருச்சு போ. புஜிமா, ஏன் செல்ல புஜிமா, போதுமா?
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே, இரு இரு உயிர்.